வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் செப்டம்பர் மாதம் மிக மிக முக்கியமான மாதம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனையை மூன்று வழிகளில் தீர்க்கப் போகும் ஓர் கிரகம். ஒரு கிரகம் உச்சமடைவதால் மூன்று வழிகளில் இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை தீரும் சொன்னால் நம்புவீங்களா? இன்றைய பதிவில் அதை பற்றி பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள், குரு பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, மேசம். இந்த மேச ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது செவ்வாய். இந்த மேச ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெரிய வருடக்கோள்கள் சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது எந்த விதமான கிரகம் கிடையாது. ஆனால் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சுங்க. பன்னிரெண்டாம் இடம் மீனத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆனால் இந்த சனி இப்பொழுது வக்ரமாக இருக்கிறார். நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரை அவர் வக்ரத்தில் தான் இருப்பார். அப்படி இருக்கக்கூடிய வேளையில் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய புதன் செப்டம்பர் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு கன்னி ராசிக்கு இடம் பெறுகிறார். கன்னியில் போய் கால் பதிக்கக்கூடிய அந்த புதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் அதிரடியான திருப்பங்கள் வேலையில் நடைபெறப்போகுது. ஆறாம் வீடு அப்படின்றது யாரிடம் நாம் கைகட்டி நின்று வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லக்கூடியது, மற்றவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடப்போம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஆறாம் வீடு. அப்போது நிரந்தர வேலை கண்டிப்பாக கிடைக்கும் மேசராசிக்காரங்களுக்கு. வேலைக்காக ஒரு தேர்வு எழுதுறீங்க அப்படின்னா அந்த தேர்வில் வெற்றி கிடைக்கும். இதுவரை வருமானமே இல்லை, அதனால் நான் எப்படி கடன் பிரச்சனையை அடைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இப்போது வேலை நிரந்தரமான முறையில் அமைந்து, அது அரசாங்க வேலை, பெரிய கம்பெனியில் ஒரு வேலை அமைஞ்சு அந்த பணமானது வந்து சேரப்போகுது, வருமானமானது வந்து சேரப்போகுது. அதனால் இருக்கிற கடனை உங்களால் சமாளித்து கொள்ள முடியும். இது முதல் விஷயம். இரண்டாவது, இந்த ஆறாம் வீடுன்றது எதிரி கடனையும் குறிக்கக்கூடியது. அப்போது அந்த விதத்தில் மேசராசிக்காரங்களுக்கு கவர்மெண்ட்டு லோன், பேங்க்லேருந்து ஒரு லோன், மற்றவர்களும் கடனாக வாங்கக்கூடிய நேர காலங்கள் வந்திருக்குது. அப்படி கடனாக கூட காசு பணம் கிடைக்கலன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். ஸோ உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு, ஒரு வீடு மனை பாதியில் கட்டி நிற்குது, அதை முடிப்பதற்கு, திருமண காரியத்திற்கு, தொழில் தொடங்குவதற்கு தேவையான பணம் கேட்ட இடத்துல இப்போ கடனாக ஒரு லோனாக கிடைக்கக்கூடிய நேரம். மூன்றாவது, ஒரு சொத்து பத்து பிரச்சனையாகி அதோடைய பங்கு என்னைக்கு வரும் அப்படின்னு காத்து கொண்டிருந்தவங்களுக்கு இப்போது அந்த ஷேர் கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து வர வேண்டிய பணம் பங்கு, அல்லது பூர்வீக சொத்துக்களால் கிடைக்க வேண்டிய பங்கு, பண லாபங்கள், மற்றும் பழைய வேலை பார்த்துருப்பீங்க, அந்த வேலையில் நிலுவையில் இன்னும் நிற்கும் பணம், அப்படி வேலை அல்லது தொழில் ரீதியாக வரவேண்டிய பணம், சரிங்களா? அதேபோல் ஒரு நிலத்தை விற்க முடியாமல் தவிப்பீங்க, ஒரு சொத்தை விற்க முடியாமல் தவிப்பீங்க, அதை விற்றா ஒரு கடன் பிரச்சனை தப்பிச்சுக்கலாம்னு நினைப்பீங்க. அப்படி விற்க முடியாத நிலம் மற்றும் சொத்துக்களை இப்பொழுது விற்று அதன் ரீதியாக லாபங்கள் பார்ப்பது, மாமியார் வீட்டு வழிகள்லேருந்து ஒரு வருமானங்கள் கிடைப்பது, வாழ்க்கை துணையால் ஒரு வருமானம் கிடைக்கிறது. இந்த காரியம் இந்த நேரத்தில் நிச்சயம் நடக்கும். ஸோ இந்த வழிகளிலும் பண லாபங்கள் உண்டு. ஆக மொத்தம் இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த புதன் என்கிற ஒரு கிரகம் ஆறில் உச்சம் அடைவதால் நிச்சயம் பணப்பிரச்சனை இந்த மூன்று வழிகளில் தீரப்போகுது. மேலும் புதன் பகவான் மிதுன ராசி, அதாவது உங்களுடைய மேசத்திற்கு மூன்றாம் இடம் மிதுன ராசிக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்போ கூட பிறந்தவங்களால் சில பிரச்சனைகளை இப்போ இந்த ஒரு காலகட்டத்தில் சந்திக்க நேரிடும். கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்குங்க. கூட பிறந்தவங்களை எதிரிகளாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் இங்கே உண்டு. அடுத்தபடியாக உச்ச புதனுடைய ஏழாம் பருவ பன்னெண்டாம் இடம் மீன ராசியில் பதிவு உங்களுக்கு இந்த மேசத்துக்கு பன்னெண்டு தான் மீன். அப்போ விரைய செலவுகள் இப்பொழுது கொஞ்சம் குறையும். ஓகேங்களா? இதுவரை தேவையில்லாத விரைய செலவாக இருந்தது. இனிமேல் ஒரு வீடு கட்டுறதுக்கு, புதிய தொழில் தொடங்குவதற்கு, திடீர்னு ஒரு இடமாற்றம் செய்வதற்கு பயன்படும். ஸோ அந்த ஒரு காரியம் நடக்கும். அப்போது இப்படிப்பட்ட ஒரு நேர காலகட்டத்தில் உடல் ரீதியாக நோய் இருந்துச்சுன்னா, ஏதாவது குறை இருந்துச்சுன்னா அதில் கவனமாக இருங்க. எதிரிகள் பிரச்சனை இருந்தால் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய எதிரிகள் உருவாவதற்கு வாய்ப்பு அதிகம். புதிய நோய் பிரச்சனை உருவாவதற்கு வாய்ப்பு அதிகம். அப்போ இதுலேருந்து தப்பிக்கணும்னா என்னங்க பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த ஒரு நேர காலகட்டத்தில் வாய் பேச முடியாதவர்கள் அல்லது திக்குவாய் சம்பந்தமான பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் கல்வி அறிவு பெறுவதற்கு தேவையான உபகரணங்கள் போன்ற உதவிகள் செய்யுங்க. அது பெரிய அளவு உங்களுக்கு பரிகாரமாக அமையும். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.